அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய மதிய வணக்கம் மீண்டும் பாண்டியர் வரலாறு வேந்தர் குலத்தின் இருப்பிடம் இந்த இரண்டு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொக்கிசமான ஒரு நூலை நமக்கு அருளி தந்த திரு குரு செந்தில் அவர்களுக்கு தருணத்திலே மகிழ்வான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் திரைக்கடல் ஓடியும் திரவியும் தேடு என்ற முன்னோர்களின் இணங்க இந்த மீண்டும் பாண்டியர் வரலாற்றிற்காக அவர் எவ்வளவு தூரம் வைப்பார் தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய செல்வத்தையும் இழந்திருப்பார் அத்தனையும் அவருடைய உருவாக்கியது இந்த மீன்களும் பாண்டியர் வரலாறு என்ற ஒரு தான் என்று கூழ் செந்தில் மன்னர் என்ற ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று அறிஞரை நாம் ஒன்று இருக்க வைத்திருக்கின்றது இதைவிட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலதான் முதன் முதல்ல அண்ணன் கோயம்புத்தூர் சேரண் மாநகரில் ஒரு வீட்டுல வச்சு சந்திக்கிறேன் இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஏன் சொல்லுடைய பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையுடைய நாயகனே செந்தில் மல்லர் அவர்களா என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதற்கான அடிப்படை புத்தகம் தான் மேம்பார் குலத்தின் இருப்பிடம் எது கோயிலில் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பிச்சை கூட காஸ்ட் இருக்கும் பொழுது விவசாயம் செய்கின்ற நாம் ஏன் முன்னேற பிறப்பில் இருக்க கூடாது என்ற ஒரு ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து தேவேந்திர பல வேலாது மல்லவெளம் தேவேந்திர பழ இருப்பிடம் என்பது முன்னேறிய சாதியினர் ஏன் கோயில்ல பிச்சை எடுக்கிறவங்களுக்கு எதவிக்கிறீர்கள் அவங்க முன்னேறலையா நாம ஏன் முன்னேற முடியாது அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையிலே தொடர்ச்சியாக என்னுடைய கருத்துக்கள் வந்து பல்வேறு தரங்கள்ல நாம் ஆண்ட பரம்பரைகள் நாம் முழுவதனுடைய மரபுவழி தோன்றங்கள் உலகம் முழுவதும் இன்னைக்கு மல்லர்களுடைய கிளைவர்கள் தான் இருக்குது நீங்க ஆப்பிரிக்கால போனீங்கன்னா ஆத்த அம்மா ஆயுன்னு தான் இருக்குது ஆஸ்திரேலியா போனீங்கன்னா ஆத்த அம்மா ஆயுன்னு தான் இருக்குது பல்வேறு நாடுகளில மல்லர்களுடைய கிளைப்பெயர்கள் தான் அந்த ஆ இருக்கு பெரும்பான்மையாக இருக்கின்றன இவ்வளவு சிறப்பு மிக்க நாம் நிச்சயமாக வரலாற்று தரத்தில் ஒரு அதிக ஒரு ஒரு உன்னதமான ஒரு இடத்துக்கு அடைய வேண்டும் என்றால் நாம் வரலாற்றின் அடிப்படையிலே தங்களை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் இன்னொன்று பொருளாதாரத்தின் அடிப்படையில் தன்னை தம்மை தகவல் தகவத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் பொருளாதாரம் இல்லாமல் ஒரு அனுபவம் அசையாது ரைட்டுங்களா வரும் காலங்கள்ல நம்ம இளைஞர்கள்ட்ட தொழிலுக்கு வர சொல்லுங்க சின்ன சின்ன புட்டிக் கடைகள்ல இருந்து சூப்பர் மார்க்கெட் அடைக்க வைக்கிறதுக்கான தொழில் நிறுவனங்களுக்கு நம்ம உறவுகளை வந்து அவங்க வைக்க சொல்லுங்க என்னுடைய நிறுவனம் சார்பாக அண்ணனுடைய இந்த மீன்டெலும் பாண்டிய வராது இரண்டாம் பதிப்பதற்கு முன் தொகையாக அவருடைய அச்சிடும் நேரத்தில் ஒரு டென் தௌசண்ட் ரூபாயும் அதை தொடர்ந்து